ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கேடி vlogsலேருந்து உங்களில் ஒருவன் கேட்குறேன். நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா வல்லிபுர ஆழ்வார் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். முண்டை பார்த்தீங்கன்னா தேர் திருவிழா. அதுவும் ஒரு தேர் இல்லை, மூன்று தேர் இந்த கோயிலில் இழுக்கிறாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் எங்கிற சேனலை பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்கள். முழுமையாக இந்த காணொலியை பாருங்கள்.
பெருமானுடைய அற்புதமான தேரானது ஆடி அசைந்து வந்து கொண்டிருக்கின்ற அற்புத காட்சிகளை காட்டும் கடவுள் கண்ணபிரானுக்கு பெருமானுடைய தேருற்சவத்திலே உங்கள் முருகன் தேடி வழிபட்டு வேந்தன் அல்லவா? அந்த பாஞ்சாலி தன்னுடைய கைகளை குவித்து எல்லாம் கண்ணா கோவிந்தா என்று.
தருணமான கற்கோவள தீர்த்தக்கரையை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். Bye friends.